என் வீட்டுக்காரர் இன்றைக்கி என்னை வில்லேஜுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்பா அவங்க lovera வந்து அவங்க கூட வந்து போனா, ஆனால் இப்போ அவங்க ஒய்ஃபாக வந்து நான் அந்த வில்லேஜுக்கு வந்து போக போகிறேன். வில்லேஜ்னால் ரொம்ப ஸ்பெஷல் தானே. நாங்கள் இருக்க இடத்துல வந்து ஃபுல்லாக வீடு தான் இருக்கும், மரம் அதிகமாக இருக்காது. அங்கே வந்து ஃபுல்லாக மரம், அதுவும் இயற்கையாக அந்த வயல்வெளிலாம் வந்து அதிகமாக இருக்கும், மாடெல்லாம் அதிகமாக வந்து மேய்ப்பாங்க. இது சடனாக தான் வந்து பிளான் பண்ணாங்க. வேலை எதுவுமே இல்லையா, கொரியர்லாம் பேக் பண்ணி போட்டுட்டோம். சரி பீச்சுக்கு போயிட்டு வரோம். பீச்சில் வந்து வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும் பார்க்கறது, அந்த கிளைமேட்லாம் நல்லாயிருக்கும். சரி போகலாம் தான் நினச்சோம். ஆனால் திடீர்னு இந்த இடத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு வருவாங்கன்னு நினைக்கவே இல்லைங்க. இது கொஞ்சம் தூரம் தான், ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து தாண்டி தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் சூப்பு குடிக்கிறதுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். இது வந்து நைட் ஆகுது, இல்லைன்னா வந்து நிறைய மரம் இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா. முந்திரி பழம்லாம் நிறைய இருக்குங்க. அங்கே நிறைய தாத்தாங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் பறித்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. என் வீட்டுக்காரர் மரம்லாம் ஏறி எனக்கு பறிச்சுலாம் வந்து கொடுத்துருக்காங்க. நேராக இங்கே சூப்பு குடிக்க வந்தோம். அதில் பகோடாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் பொண்ணுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. என் பொண்ணுகிட்ட என் வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, இங்கே தான் அம்மாவை கூட்டிகிட்டு வருவேன்ட்டு. என் பொண்ணு வேற கேட்குறா, அப்போ நான் எங்கேப்பா போனேன்னு சொல்லிட்டு, நீ வந்து அம்மா வீட்டில் இருந்தாங்க, எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இடத்த என்றைக்குமே வந்து மறக்கவே முடியாதுங்க. எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு 5 இயர்ஸ் ஆகுது. பாப்பா பிறந்து வந்து 4 வருஷம் ஆகுது. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நிறைய சண்டை வருங்க. அதாவது ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து சண்டை வரும். ஆனால் அது அப்பயே வந்து சரியாயிடும். என்றைக்குமே நான் அவங்கள விட்டுட்டு போகணும்னு நினச்சதில்ல, அவங்க என்ன விட்டுட்டு போகணும்னு நினச்சதே கிடையாது. நடுவில் என் பொண்ணு இருக்கா இல்லையா, அவளே சேர்த்து வச்சிருவா.